ஒரே இனமாக்கும் உடன்படிக்கை. அவர்களை இஸ்ரவேலின் மலைகளாகிய தேசத்திலே ஒரே ஜாதியாக்குவேன். எசேக்கியேல் 37:22. இந்தோனேஷியாவின் மெலோபோ நகரில் உள்ள கடற்கரையோரம் வசித்து வந்தவர்தான் ஷெப்டி ரங்குட்டி. கடந்த 2004 டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட ஆழி பேரலையின் போது இவரது குடும்பத்தினர் அலைகளில் சிக்கி சிதறடிக்கப்பட்டனர். இறுதியில் இவரும் இவரின் மனைவியும் மூத்த மகனும் மட்டும் உயிர் பிழைத்தனர். அவரின் 7 வயதான மகன் ஆரிப்பும் 4 வயதான மகள் ஜனாவையும் பல மாதங்களாக தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் ஒரு மீனவ குடும்பத்தில் வளர்ப்பு மகளாக வளர்ந்த ஜனா 10 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த குடும்பத்தோடு இணைந்தார். இச்செய்தி நாளிதழில் வெளியாக ஆதரவற்று திரிந்த ஆரிப்பும் தனது பெற்றோரோடு இணைந்தார். 10 வருடங்களாக பிரிந்து போன தனது குடும்பம் ஒரே குடும்பமாக இணைந்து இனி ஒருபோதும் பிரிவதில்லை என உடன்படிக்கை செய்து மகிழ்ந்து கொண்டாடினர். இஸ்ரவேல் நாடு ரெகோபெயாம் அரசர் காலத்தில் இரண்டாக பிளவுற்றது. வடநாடு இஸ்ரேல், தென்னாடு யூத இன மக்கள் தனித்தனி அரசர்களின் ஆளுகைக்குள் சிதறினர். இதனால் அந்நிய நாடுகளுக்கு அடிமைகளாக வேண்டிய சூழல் உருவானது. அவர்களின் வாழ்க்கை கல்லறைக்குள் அடைக்கப்பட்டு காய்ந்து போன உணர்வை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கடவுள் பிளவுபட்ட இஸ்ரவேலை ஒன்றுபடுத்த எசேக்கியேல் இறைவாக்கினரை பயன்படுத்தி உலர்ந்து போன அவர்களின் வாழ்க்கைக்கு உயிர் விடுகின்றார். உடைவுகளிலிருந்து அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார். இனி ஒருபோதும் நாடுகளாக பிரிவதில்லை, அவர்களை ஒரே நாட்டினராக்குவேன், நான் அவர்களுக்கு கடவுளாகவும் அவர்கள் எனக்கு மக்களாகவும் இருப்பர் என்கின்ற உறுதியான உடன்படிக்கையை ஏற்படுத்துகின்றார். கடவுளின் மக்களாகிய நாம் ஒருபோதும் பிளவுகளை உருவாக்கி பாதிப்புகளை ஏற்படுத்தாது 1 கொரிந்தியர் 12:27 கூறப்பட்டுள்ள நீங்களே கிறிஸ்து என்ற பவுலாரின் அருள்வாக்கை மனதிலே பதித்து இப்புதிய நாளிலும் கிறிஸ்து இயேசுவில் நிலைத்திருந்து பலன் கொடுப்போம். ஜெபம். ஒரே இனமாக்கும் கடவுளே, எமது வாழ்வு சூழலில் எங்களில் பிரிவினையினை ஏற்படுத்தி அமைதி இழந்து வாழாமல் ஒன்றாகி அமைதியுடன் வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.